வணக்கம் வெல்கம் டு இல்லத்தரசி கோலம் வாங்க இன்னைக்கு வந்து ஒரு சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க இந்த கோலம் கடகன்னு போட்டுடலாம் பார்க்கற கலகா இருந்ததுங்க இந்த மாதிரி ஒரு கோலம் ஒரு நாள் போட்டேன் அதுதான் இன்றைக்கி வீடியோவாக கொடுத்துருக்குறேன் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலங்க கோலம் போடுற டைம் இல்லைன்னா கட்டாக இந்த கோலத்தை போடலாங்க வாசலுக்கு அம்சமும் அழகாக இருக்கும் உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் ஈசி கலர் கோலம் சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்க்ரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் இந்த இதில் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் கொடுத்துட்ருக்குறேங்க உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோட இந்த மூணு சேனலையுமே பாருங்கள் பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலை எப்படி வரப்போகுதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஒரு சிம்பிளான கோலம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் ஈசை கலர் கோலம் சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் வருங்க பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்